அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு போலிஸ் ரவுடி உருவாக்கும் கிரகம். மனிதனை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியான போலீஸை உருவாக்குவது இந்த செவ்வாய் கிரகம்தான். செவ்வாய் கிரகம் சுபத்துவமாக இருந்தால் போலீஸ் என்னும் காவல்துறை அதிகாரியாக போலீஸை உருவாக்குகிறது. சுபத்துவம் என்றால் அந்த செவ்வாய் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த பிறந்த நேரத்தில் வானத்தில் செவ்வாய் கிரகம் சுபருடைய வீட்டிலோ, குருவுடைய வீட்டில், சுபகிரகமான குருவுடைய வீட்டில், சுபகிரகமான சுக்கிரனுடைய வீட்டில், சுபகிரகமான குரு பார்வையில், சுபகிரகமான கு சுக்கிர பார்வையில், வளர்ப்பிறை சந்திரனுடைய பார்வையில், பௌர்ணமி சந்திரனுடையோடு இணைந்தோ, இது போன்று சுபகிரக தொடர்பில் சுபகிரக ஒளி அந்த செவ்வாய் மீது பட்டிருந்து இருந்தால் அவர் மனிதனை பாதுகாக்கக்கூடிய, மனிதனை காவல் காக்கக்கூடிய போலீஸ் வேலையை செவ்வாய் தருகிறார். இது அனைத்து போலீஸ் அதிகாரியுடைய ஜாதகத்திலும் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கும். அதனாலேயே அவர்கள் போலீஸ் ஆகியிருப்பார்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று செவ்வாய் பாவத்துவமாக இருந்தால் ரவுடியை உருவாக்குகிறது. செவ்வாய் பாவத்துவமாக இருந்தால் ரவுடியை உருவாக்குகிறது. பிறக்கும் அந்த நேரத்தில், அந்த குழந்தை பிறக்கும் அந்த நேரத்தில் வானில் செவ்வாய் சனியோடு சனியோடு சேர்ந்தோ, சனி பார்வையில் இருந்தோ, சனி வீட்டில் இருந்தோ, இது ராகுவோடு இருள் கிரகமான ராகுவோடு சேர்ந்தோ, இல்லை ஒளி இல்லாத சந்திரனோடு சேர்ந்தோ பாவத்துவமாக இருந்தால் அந்த செவ்வாய் மனிதனுக்கு தேவையான பல்வேறு வகையான பிரச்சனைகளை தருகிறது, ரவுடியாக மாற்றுகிறது அந்த குழந்தையை. எனவே செவ்வாய் கிரகம் தன்னிடம் உள்ள அவசரம், படபடப்பு, ஆத்திரம், கோபம் இது போன்ற ஒரு குணங்களை கொண்ட அந்த செவ்வாய் கிரகம் சுப ஒளியை பெற்றிருந்தால் அந்த அவசரம், படபடப்பு, ஆத்திரம், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கொண்டு மனிதனை காவல் காக்கும் வேலையை செய்கிறது. அந்த தைரியத்துடன் காவல் காக்கும் வேலையை. அதே பாவத்துவமாக இருக்கும் பொழுது அந்த ஆத்திரம், கோபம், படபடப்பு, கோபம் இதையெல்லாம் ஆக்ரோஷமாக மாறி மனிதனுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகளை தருகிறது. அதுதான் ரவுடியாக மாற்றுகிறது என்று நான் சொல்லியிருப்பேன். எனவே சுபத்துவமான செவ்வாயில் பிறந்தவர்கள் போலீஸாக இருந்து, பாவத்துவமான செவ்வாயில் பிறந்தவர்கள் ரவுடிகளாக இருப்பார்கள். இந்த ரவுடிகளிடமிருந்து, பாவத்துவ செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கும் அந்த ரவுடிகளிடமிருந்து சுபத்துவ செவ்வாயில் பிறந்தவர்கள் போலீஸாக மாறி அந்த ரவுடிகளிடமிருந்து மனிதர்களை பாதுகாக்கும் வேலையை சுபத்துவ செவ்வாயான போலீஸ் செய்வார். எனவே செவ்வாய் கிரகத்தினுடைய செயல்பாடுகளை தங்களுக்கு இப்பொழுது கூறியிருக்கிறேன். நன்றி. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.